சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய பொக்கிஷ சாலை நிறைவாக இருக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? குறையில்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு தானே ஆசைப்படுவோம். நம்ம எந்த வீட்டில் இருந்தாலும் அது நல்ல வீடாக இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கணும், பக்கத்தில் வந்து நமக்கு தேவையானது எல்லாம் இருக்கணும், நம்ம பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலில் நல்ல டீச்சர்ஸ் இருக்கணும், நல்ல மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும், நல்ல ஒரு எஜுகேஷனல் போர்டில் பிள்ளைகள் படிக்கணும், என் கணவர் வேலை பார்க்குற ஆஃபீஸ் வந்து the best ஆஃபீஸாக இருக்கணும், லே ஆஃப் இல்லாத ஆஃபீஸாக இருக்கணும்னு நம்ம எந்த இடத்தை குறித்து நம்மளுக்கு ஒரு சிந்தனை வந்தாலும் அதில் ஒரு பரிபூரணத்தையும் நிறைவையும் தானே தேடுவோம். அதே கண்ணோட்டத்தை கர்த்தர் நம்மளை வேதத்தை பார்க்கணும்னு விருப்பத்தை நமக்கு கொடுக்கிறார். உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனம், ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இந்த வார்த்தையெல்லாம் வாசிக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும்ல. இதுல என்ன ரொம்ப கண்ணோக்கி பார்க்க வைத்த வார்த்தை என்னன்னா, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். இது எதுக்கு இந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்குன்னா, வானத்தை திறப்பார்னா வானத்துல இருந்து உனக்கு ஆசீர்வாதம் வரும், ஏற்ற காலத்துல மழை பெய்யும், உன் பயிர்கள் எல்லாம் சிறப்பா விளையும், அந்த விளைச்சலின் நல்ல கனிகளை நீ விற்று உன்னுடைய களஞ்சியங்களை நிரப்புவ, நீ பிறருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பூரணமாக காணப்படுவ, நீ பிறர்கிட்ட கையேந்தி நிற்கவோ இல்ல தேவைக்காக நிற்கவோ கூடாதபடி உனக்கு நிறைவான பலனை நான் கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதே மாதிரி கர்த்தர் நம்ம கிட்ட நீ வேதத்தை வாசிக்கும் போது இதே கண்ணோட்டத்துல இருக்கிறோமா? ஸ்கூலு, ஆஃபீஸு, தங்குகிற இடம், இருக்கிற தேசம், நம்ம ஒரு வீடு, நான்லாம் இப்போ ரீசெண்டாக வீடு வாடகைக்கு பார்த்ததுனால அதை ஒட்டியே சொல்கிறேனே, ஒரு வீடு வாங்குறோம் இல்லை வாடகைக்கு இருக்கிறோம், ஒரு ஊருக்கு குடி போகிறோம் அப்படின்னா என்னெல்லாம் பார்ப்போம். எந்த ஏரியா பெஸ்ட்டு, மழை வந்தாலும் தண்ணி நிற்காத ஏரியா, நல்ல தண்ணி ஃபெசிலிட்டி இருக்கணும், அதாவது நல்ல வெயில் காலத்துலேயும் தண்ணி ஃபெசிலிட்டி இருக்கணும், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பக்கத்தில் இருக்கணும், எனக்கு மார்க்கெட் பக்கத்தில் இருக்கணும், அவருக்கு ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கணும், இப்படி பெஸ்ட்டானது தானே நம்ம தேடுவோம். வேதத்தில் படிக்கும் போதும் இப்படி நம்ம பெஸ்ட்டாக தேடுறோமா? இன்னைக்கு நான் எண்ணாகமம் வாசிக்க போகிறேன், இல்லை லேவியராகமம் வாசிக்க போகிறேன், இல்லை நாளாகமம் வாசிக்க போகிறேன், இவனை பெற்றான் அவனை பெற்றான்னு வரும். ஐயோ இதை விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் வாசிச்சு ஆகணுமே, இப்படிலாம் சில நேரம் வாசித்த நாட்களும் உண்டு. இன்னைக்கு நான் வாசிக்க போகிறேன், இன்னைக்கு என்ன ஏசப்பா நீங்கள் பேச போறீங்க, எனக்கு இந்த வார்த்தை வார்த்தையாகவே தெரியக்கூடாது. இது யார் வாசிச்சாலும், அதாவது வேதத்தை அறியாத யாரோ ஒருத்தர் வாசிச்சாலும், ஏற்ற காலத்திலே உன் தேசத்தை மழையை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உமக்கு நல்ல பொக்கிஷ வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்ப. இது யாரு வாசிச்சாலும் இந்த வசனத்தின் அர்த்தத்தை இதுதான் சொல்லிட முடியும். ஆனா எனக்கு இப்படி இந்த வார்த்தை தெரியக்கூடாது. இந்த வார்த்தைக்குள்ள நீங்க ஒரு நோக்கத்தோட இந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறீங்க. இதுக்குள்ள இருக்கிற அந்த வானத்தின்குள்ள இருக்கிற பொக்கிஷ சாலை நீங்க திறந்து பூமியில இருக்கிற மனுஷனுக்கு ஆசீர்வதிப்பீங்க அப்படின்னா, இந்த பூமியில இருக்கிற இந்த வேத புத்தகத்துல திறந்து நான் இதை வாசிக்கும் போது வானத்துல இருந்து இதற்கான பொக்கிஷ வெளிப்பாடு எனக்கு வேணும் அப்படிங்கிற தாகம் நமக்குள்ள இருக்கணும். நான் எந்த பகுதி வாசிச்சாலும் அந்த பகுதி நார்மலா என் கண்ணுக்கு தெரியவே கூடாது. அதுக்குள்ள இருக்கிறது எனக்கு தெரியணும். இந்த ஆவிகளை பகுத்தெறிகிற வரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? வெளியே மனுஷன் பேசுகிறது தான் நமக்கு தெரியும். நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உங்களை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், உடம்பு பரவாயில்லையா, உங்களுக்காக தான் ஜெபிக்கிறேன், இதெல்லாம் நம்ம கேட்ட உடனே ச்சே எனக்காக எவ்வளவு உருக்கமா விசாரிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையாவே அவங்க ஜெபிச்சாங்களா? உண்மையாவே அவங்க நன்மையை தான் விரும்புறாங்களான்னு தெரியுமா? அது உண்மையா கூட இருக்கலாம், இல்ல 100% பொய்யா கூட இருக்கலாம். இதே மாதிரிதான் வெளியரங்கமாக தெரிகிற இந்த வசனத்தை நம்ம பார்க்காம இதுக்குள்ள இருக்கிற ஆழத்தை நம்ம பார்க்கணும். இந்த பரிசேயர் சதுசேயர்லாம் இயேசு கிறிஸ்துகிட்ட கொஸ்டினா கேட்பாங்க. அந்த 7 பேரையும் கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு பொண்ணு இறந்துட்டா, இப்போ வந்து உயிர்ப்பிப்பின் நாட்கள் அவ யாருக்கு மனைவியா இருப்பா? அவங்களுடைய எதிர்பார்ப்பா அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு லைஃப் கிடைக்குங்கிறது இல்லை, இவரை எப்படி மாட்டி விடலாம் அப்படிங்கறத அவங்களுடைய தாட்டு. அப்ப அவங்க இருதயத்துல என்ன யோசனையோட இதை கேட்கறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு கர்த்தர் பதில் அளிக்கிறாரு பாருங்க. வெளியரங்கமாக தெரிகிற வசனம் நமக்கு வசனமாக தெரியக்கூடாது. ஆரம்பத்துல இப்ப நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ஓகே, ரொம்ப வேதமே எனக்கு புரியல, நான் வந்து எப்படியாவது நான் படிக்கணும் அப்படிங்கிற வாஞ்சையில இருக்கிறவங்களுக்கு அது ஓகே. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேதத்தை படிக்கிற வாஞ்சை இருக்கு, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்பாடுகள் இருக்கு அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு கண்டிப்பா போகணும். எனக்கு இந்த பொக்கிஷ சாலையை திறந்து தாங்க, இந்த வேதத்தின் வார்த்தைகளுக்கு பின்பாக இருக்கிற பொக்கிஷ சாலையை திறந்து தாங்க. ஏன்னா இதுல சொல்லி இருக்கிறவைகளும் இதை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதன்படி நடக்கிறவனும் பாக்கியவான். இதுல ஒரு எழுத்தையும் கூட்டாத ஒரு எழுத்தையும் குறைக்காத அப்படின்ட்டு இந்த வார்த்தைகள்ல ஒரு பெரிய வல்லமை இருக்குன்னு கர்த்தர் நமக்கு காட்டியிருக்கிறார். அப்போ இந்த வல்லமை வெறுமனே வாசிக்கிறது தானா? இதை வாசிச்சா எனக்கு வல்லமை வந்துருமா? இதை நான் இந்த வார்த்தையை நான் வந்து அறிக்கிட்டே எனக்கு வல்லமை வந்துருமா? இதை நான் ஜெபிக்கும் போது 4 வசனத்தை சேர்த்து சொன்னா எனக்கு வல்லமை வந்துருமா? இதுக்கு பின்பாக இருக்கிற தேவ ஆழத்தின் வல்லமையை நான் தெரிஞ்சு கொண்டே ஆகணும்.
1 கொரிந்தியர் 2:9 வசனம் எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்க தேவ வார்த்தையை தங்களுடைய சொந்த ஞானத்துல பிறருக்கு பகிர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பவுல் வந்து எழுதுறாரு, நீங்க ஆவியானவருடைய துணையோடு நீங்க வந்து பிரசங்கம் பண்ணுங்க, நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க, ஏன்னா ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் இப்படிப்பட்டதா இருக்கும்னு சொல்றார். கண்ணு பார்க்கவே இல்லையா, காது கேட்கவும் இல்லையா, அது மனுஷங்க இருதயத்துல தோன்றவும் இல்லையா. அதேதான் இந்த கண்ணு பார்க்கிற இந்த வார்த்தை வார்த்தை இல்லை, இதுக்கு பின்பாக கர்த்தருக்கு ஒரு மறைபொருள் இருக்கு, அதுதான் வார்த்தை. இந்த காது இதுவரைக்கும் அதை கேட்கல. அப்போ இது வரைக்கும் நான் கேட்ட எந்த பிரசங்கத்திலையுமே சொல்லப்படாத ஒரு பொக்கிஷம் இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கு, அதை எனக்கு கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்கணும். மனுஷனுடைய இருதயத்துல தோணுனதே கிடையாது. அப்படின்னா நம்ம சுய ஞானத்திலேயோ சுய சிந்தனையிலேயோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிற எண்ணத்துல கூட தோன்றாத ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த வேதத்துக்குள்ள இருக்கு. எப்படி நம்மளுடைய பெட்டிக்குள்ள இருக்கிற பொக்கிஷமா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு எப்படி உதவும் அப்படின்னு நம்ம நம்புறோமோ, அது போல இந்த பொக்கிஷத்தால தன்னை நிரப்பினவன் நிச்சயம் பிறருக்கு கடன் கொடுக்கிறவனாக இருப்பான். நீயோ கடன் கொடுப்பாய், ஆனால் நீ கடன் வாங்காதிருப்பாய். இது பொருளை மாத்திரம் சொல்லப்படல, ஆவியின் நிறைவு. நிறைவு வர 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 பிறருக்கு கொடுத்து கொண்டே இருக்கணுங்கிற வாஞ்சை நம்மளுக்குள்ள பெருகிக்கிட்டே போகும். ஏன்னா நம்மளுடைய பொக்கிஷ சாலை தேவன் கிட்ட இருந்து வந்தது. அந்த குணம் நம்மளை என்ன செய்யும், எனக்கு இந்த வசனம் தெரிஞ்சிருக்கா, நான் என் வீட்டுல என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறேன், நான் மட்டும் தெரிஞ்சுக்கிறேன், இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்தது, கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார் தான், ஆனாலும் நான் சொல்லி எங்க அவங்க கேட்க போறாங்க, இதெல்லாம் நான் இப்ப எப்படி சொல்லிக்கிட்டு அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நீங்க சொல்லுகிற ஏதோ ஒரு சின்ன விஷயம் அவங்க வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க, இப்படி வந்து எனக்கு கர்த்தருடைய வார்த்தையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு வாஞ்சை இருக்குன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்ல அவங்க அவங்களோட ஜெபத்துல கர்த்தர்ட்ட கேட்டிருப்பாங்க, அந்த வெளிப்பாடா உங்களுக்கு சொல்லியிருப்பாரு, உங்க மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சிருப்பாரு. அதனால நமக்கு ஒரு விஷயம் தெரியுதா, யார் யார்கிட்டெல்லாம் இந்த பொக்கிஷத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். அவங்க மத்தவங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்க யூடியூப்லயும் சரி, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லயும் சரி, யாரோ ஒருத்தர் இல்லாதவங்களுக்கு உதவுவாங்க. அப்போ அவங்க வந்து திரும்ப வந்து பதில் உதவி செய்ய வருவாங்க. அப்போ இல்ல, நான் எப்படி உங்களுக்கு உதவினேனோ அதே மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு உதவுங்க அப்படின்ட்டு நிறைய நீங்க வந்து ஆடு, நிறைய இதுலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது போலதான் கர்த்தர், நான் உனக்கு கொடுக்குறேன், நீ அதை பிறருக்கு கொடு. என்னது, இறைக்க இறைக்க தான் என்ன செய்யும், நீர் ஊற்று ஊறும் இல்லையா? அது மாதிரி இந்த பொக்கிஷத்துக்காக நீங்க கர்த்தர்கிட்ட அதிகமாக ஜெபிங்க. என் கண்ணு பார்க்குற இந்த வார்த்தைக்கு பின்பாக நீங்க வச்சிருக்கிற மறைபொருளை எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்க கர்த்தர்கிட்ட கேளுங்க. அந்த பொக்கிஷத்தை நீங்க எந்த ஒரு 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 4 அதிகாரம் வாசிக்கிறீங்க, ஆனா ஒரே ஒரு வசனத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாருன்னா, இவ்வளவு 3 அதிகாரம் வாசிச்ச ஒண்ணுமே தெரியல, ஒரே ஒரு அதிகாரத்துல ஏதோ 2-3 வசனத்துல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சதுன்னு நினைக்க கூடாது. ஒரு வசனத்துக்கு பின்பாக புதிதாக கர்த்தர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தாலும் அதை நான் யார்கிட்ட போய் சொல்லலாம்? நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்குள்ள இன்னும் அதிக பொக்கிஷங்களை கர்த்தர் கொடுப்பார். என் பிள்ளைகிட்ட கொடுத்தா அவ மட்டும் வச்சு பயன்படுத்த மாட்டா, நிச்சயம் நிறைய பேருக்கு அவ கொடுத்து தன்னை போலவே பிறரும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு நினைப்பான்னு நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கு இன்னும் அநேக மறைப்பொருளை கொடுப்பார். அதனால நீங்க இந்த வேதத்துல இந்த வாஞ்சியை நீங்க வந்து கர்த்தர்ட்ட கேளுங்க. என் கண்ணு, நீங்க எப்படி வானத்தின் பலகணிகளை திறந்தீங்களோ அது மாதிரி இந்த வேதத்தின் பொக்கிஷங்களை எனக்கு தாருங்க. நான் பிறருக்கு கடன் கொடுக்கிறவளா இருக்கணும். என் கண்ணு பார்க்காத, என் காது கேட்காத, மனுஷன் இருதயத்துல தோன்றாத புதிய காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுங்க. நான் இன்னும் உங்களுக்குள்ள வளரணும், இன்னும் அநேகரை உங்க அண்டையில கொண்டு வந்து சேர்க்கணும்னு கர்த்தர்கிட்ட வாஞ்சியோட ஜெபிப்போம். ஜெபிப்போமா? God bless you.